கோவை மதுரை பெருநகர தொடர்வண்டி திட்டத்துக்கு அனுமதி வழங்க தலையிடுமாறு பிரதமர் மோடிக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் கடிதம். சென்னையில் அணிகலன் தங்கம் விலை பவுனுக்கு ஆயிரத்து முன்னூற்று அறுபது ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் தொன்னூற்று மூன்றாயிரத்து நாற்பது ரூபாய்க்கு விற்பனை. மேகதாது அணை விவகாரத்தில் உழவர்கள் நலனில் திமுக அரசு அக்கறையில்லாமல் இருப்பதற்கு anbumani ramadoss கண்டனம். வங்கக்கடலில் இன்று உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. காவிரி பாசன மற்றும் தென் மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பு. இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தல் கூட்டணி தொடர்பாக திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்த ஐந்து பேர் கொண்ட குழுவை அமைத்தது காங்கிரஸ். வங்கதேச தலைநகர் டாக்கா அருகே நேற்று ஏற்பட்ட சக்தி வாய்ந்த நிலநடுக்கத்தில் சிக்கி உயிரிழந்தோரின் எண்ணிக்கை பத்தாக உயர்வு. செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை கண்மூடித்தனமாக நம்ப வேண்டாம் என கூகுள் தலைமை அதிகாரி சுந்தர் பிச்சை எச்சரிக்கை. பராமரிப்பு பணிகள் நடைபெற உள்ளதால் சென்னை அரக்கோணம் வழித்தடத்தில் நாளை நாற்பத்தி ஒன்பது மின்சார தொடர்வண்டிகள் ரத்து செய்யப்படுவதாக அறிவிப்பு. சம்பாதித்த அனைத்து பணத்தையும் தேர்தலில் செலவிட்டு விட்டதால் நன்கொடை கொடுக்குமாறு பீகார் மக்களுக்கு பிரசாந்த் கிஷோர் கோரிக்கை. சென்னை அபிராமிபுரத்தில் இளைஞர் கொலை வழக்கில் தேடப்பட்டு வந்த போக்கிலி விஜயகுமாரை சுட்டு பிடித்தது காவல்துறை.